இன்றைக்கி பாருங்கள், நான் டிஸ்கோ ஒயரில் ஒரு கூடை போட்டிருக்கிறேன். நல்லா பெரிய கூடைங்க. 2 ரோல் கரெக்டாக ஆயிடுச்சு, மீதியாகாமல். இது மெஷர்மெண்ட் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லோ கலரும் ப்ளூ கலரும் போட்டிருக்கிறேன். ப்ளூவில் வந்து 12 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேங்க. 6, இதில் 6, 12 ஒயரு. இந்த எல்லோவில் வந்து 15 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். மொத்தம் வந்து நம்மளுக்கு 27 ஒயர் ஆகுது. அடிப்பாக வந்து 9 பின்னல் போட்டிருக்கிறேங்க. 9 பின்னல் ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டேன். போட்டு முடிச்சுட்டு எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் அதை கட் பண்ணிவிட்டு எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு இதுலேருந்து 8 பின்னல் வந்திருக்குங்க. 8 பின்னல், இதில் 7, இதில் 7, 14 வந்திருக்கு. உள்ளே வந்து ஒரு பின்னல் உள்ளே சொருகி விட்டுருக்குறேன் பாருங்க. கைப்பிடி பாருங்கள், நல்லா உருட்டு கைப்பிடி போட்டிருக்கிறேன். கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து போடுங்க, ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.